எது எது மேல மனசு வைக்கணும் தெரியுமா? ஆவிக்குரிய விஷயத்துல என்ன பண்ணணும்? மனசு வைக்கணும். பரலோக சம்பந்தமான காரியத்தை பத்தி நீ என்ன பண்ண யோசனை பண்ணணும். அதனால மறு வச்சனம் இருக்குதுனாக்கா கொலோசியர் மூணு ஒன்று படிங்க. மூணு ஒன்று ரெண்டு பஸ் வாசிங்க.
நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்ததுண்டானால் கிறிஸ்துவில் தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்திலுள்ள மேலானவைகளை தேடுங்கள்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள்.
ம் நீ உண்மையா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து திரும்பி எந்திரிச்சிருந்தா பின்னுக்கு என்ன சிஸ்டர் பேர் என்ன சம்பூர்ணமா என்ன அது மரித்து கிறிஸ்துக்குள்ள என்ன திரும்பி எந்திரிச்சிருச்சு. இப்போ சம்பூர்ண மனசு எப்படி இருக்கணும்? அதே மாதிரி ஞானஸ்தானம் பெற்றவங்க எல்லாம் எல்லா மனசு எப்படி இருக்கணும்? மேல இருக்கிறவங்களும் தேடணுமாமா. எங்க இருக்க தேடணுமா? மேலானது தேடணுமாமா. என்ன மேலானது? நீ ஞானஸ்தானம் எதுக்கு எதுக்கு நீ ஞானஸ்தானத்துல நீ ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்ட? எதுக்கு? பரலோகம் போறதுக்கோசரம் தானே, நித்தியத்துக்கு போறதுக்கு தானே, கலக்காலம் கர்த்தரோட வாழ்றதுக்கோசரம் தானே எடுத்துக்கிட்ட. எடுத்து நீ என்ன பண்ணணும்? அங்கத்த விஷயம் தேடணும். அப்படின்னா அங்க கர்த்தர் மின்னுக்கா நான் நிக்கணும்னா, கர்த்தருக்கோட நிக்கணும்னா நான் எப்படி இந்த உலகத்துல வாழணும், எப்படி நான் மாறணும், இன்னும் நான் எப்படி வளரணும் அப்படிங்கிற விஷயத்து மேல என்ன பண்ணணுமா? மனசு வைக்கணும். அவ்வளவுதான். ரட்சிப்பட்டுட்டு என்ன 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 காசு சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணுங்கிறதா ஆலோசனை இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கர்த்தர் கொப்பி கர்த்தர் பார்த்துக்குவார். சரி, இந்த உலகத்துல உனக்கு தேவைங்க இருக்குது, அதுக்கு என்ன பண்ணி கர்த்தருக்கு ஒப்பு கொடு. வச்சனம் சொல்லுது இல்லையா? உங்களோட அவசரங்களை பத்தி என்ன பண்ணு? அது அந்த வச்சனம் கூட எங்க இருக்குது பாருங்க. இதுக்கு முன்ன கூட சொல்லிருக்கணும் இருக்குது. ம் ஆ பிலிப்பியர் நாலு ஆறு வாசிங்க.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல்
நீங்கள் ஒன்றுக்கும் என்ன பண்ணக்கூடாதாமா?
கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை உங்கள் விண்ணப்பங்களை
கவலைப்படாமலா எல்லாவற்றையும் குறித்து என்னமா உம் உங்க விண்ணப்பங்களை ஆ ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதல் மூலம் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
உண்மைதான், நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற కాబట్టి நம்மளுக்கு எத்தனையோ தேவைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. கர்த்தர் அது மறக்கல. ஆதாம் ஏவாள் கர்த்தர் படைக்காததுக்கு முன்னையே அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் என்ன பண்ணாரு? பண்ணி வச்சிருந்தார். அதே மாதிரி நம்மளுக்காக கூட எல்லாம் அவர் என்ன பண்றாரு? வச்சிருக்கிற விஷயத்தைய நம்ம மறக்கக்கூடாது. ரெண்டாவது இங்க என்ன சொல்றாருன்னா, எது பத்தி என்ன பண்ணக்கூடாது? நீ கவலைப்பட வேண்டாம். ஏன் கவலைப்பட்டிருக்கிற? ஐயோ நாளைக்கு எப்படி, நாளைக்கு எப்படி, அவன் பிள்ளைங்க எப்படி, அது எப்படி, இது எப்படின்னு எந்த கவலைப்பட்டு இருக்கிற? ஆ என்ன பதி வாசிங்க.
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலா
ஆ ஆ அதே ஃபர்ஸ்ட்லேருந்து படிங்க, ஆறுல.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து
ஆ எல்லாவற்றையும் குறித்து என்ன பண்ணணுமா?
உங்கள் விண்ணப்பங்களை
உங்க விண்ணப்பங்களை, விண்ணப்பம்னு அர்த்தம் என்ன? விண்ணப்பம், விண்ணப்பம் வேற, ஜபம் வேற. ரிக்வெஸ்ட், ரிக்வெஸ்ட் என்ன? ஐயா உங்களுக்கு இஷ்டமான இது கொடுப்பா, எனக்கு அவசரம் இருக்குது, உங்களுக்கு சித்தமான எனக்கு கொடு, அதானா இஷ்டமான? அது வாங்குறதுக்கு இல்லை, அறுபத்தி ரிக்வெஸ்ட் அவ்வளோதான். இப்படி இஷ்டமானா கொடுங்க, இல்லாட்டி வேண்டாப்பா, இது ரிக்வெஸ்ட். அது மாதிரி கர்த்தர்கிட்ட என்ன பண்ணியே, இப்படி சித்தமான ஐயா எனக்கு இது அவசரம் இருக்குது, உனக்கு சித்தமான கொடு, இல்லாட்டி உங்களுக்கு இஷ்டப்பா, இது ரிக்வெஸ்ட். நெக்ஸ்ட் ரெண்டாவது விண்ணப்பங்கள், விண்ணப்பங்களை நெக்ஸ்ட் ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபம்.
ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும்
ஜெபம் என்ன? தேவனுக்கு சித்த பிரகாரம் எங்களுக்கு சகாயம் பண்ணு, கர்த்தர் என்ன பண்ண, எங்களுக்கு கிருபை கொடு, எங்களுக்கு இது சகாயம் பண்ணு. இந்த பிரார்த்தனைங்கிறது ஜெபங்கிறது எப்படி பண்ணணும்? கர்த்தர் சித்த பிரகாரம் பண்ணணும். ஜெபம் எப்படி பண்ணணும்? கர்த்தர் சித்தப்படிக்கு பண்ணணும். அப்படின்னா கர்த்தாவே இது பிரகாரம் இந்த வச்சனம் இது மாதிரி உங்களுக்கு சித்தம் இது இருக்குது, கபடி இது மாதிரி நான் நடக்கிறதுக்காக எனக்கு என்ன பண்ண கிருபை கொடு, எனக்கு நடக்கவே இது எனக்கு இது அவசரம் இருக்குது உங்களோட வேலைக்காக, இது எனக்கு இது இருக்குது, இதை என்ன பண்ணணும்? அது ஸ்தோத்திரத்தோட என்ன பண்ணணுமாமா? ஜெபம் பண்ணணுமாமா. நெக்ஸ்ட்
வேண்டுதலினாலும்
வேண்டுதல். வேண்டுதல் அர்த்தம் என்ன? ம் வேண்டுதல் அர்த்தம் என்ன? தெலுங்குல என்ன இருக்குது? விண்ணப்பములు. ம் வேண்டுதல் அர்த்தம் என்ன? ம் ஐயா தயவு செஞ்சு என்ன கர்த்தர்கிட்ட என்ன பண்றது? என்ன எனக்கு தெலுங்குல என்ன, தமிழ் என்ன? வேண்டுதல். வேண்டுதல் என்ன? ஐயா கொடுப்பா, எவ்வளோ தீன மனசோட. நம்ம நம்ம பேர் பிரார்த்தனை பண்ணாக்க விசித்திரமா இருக்கு. எப்படி கர்த்தர்கிட்ட இயேசு நாமத்துல நடக்கணும். இது இது என்ன கர்த்தர்கிட்ட போய், கர்த்தர் யார், நீ யாரு? பேய வேட்டுற, பேய் விரட்டு கத்திஞ்சு பண்ண ஏசாய் கிட்ட போய் என்ன பண்ற?
எவ்வளோ தாழ்வு. அவர் யாரு? சர்வ வல்லவரான தேவன் நாம் முட்டி போடும் போது அவர்கிட்ட எப்படி பண்ணணும்? ஒரு பெரிய அதிகாரிக்கிட்ட போனால் நாம் எப்படி நினைப்போம்? அதிகாரிக்கு எப்படி கொடுக்குறே இல்லையா அப்படின்னு கேட்போமா? அப்படியே என்ன ஆக்ஞை ஆக்ஞைன்னு சொல்லுவாங்க தமிழ், ஆக்ஞைக்கு கட்டளை விடுவோமா அவங்களுக்கு? தேவன் அனுப்புறோம் நம்ம விண்ணப்பமா பண்ணணுமாமா. பண்ணி என்ன சொல்ல படிக்கிறாருன்னா
வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
வேணும்னாலும் தேவனுக்கு என்ன பண்ணணும்? தெரியப்படுத்துங்க. இன்னொரு வசனம் என்ன போனோம்னா நம்மளுக்கு எந்தக்கு தெரியுமா? உங்களுக்கு என்ன வேண்டியதோ ஆல்ரெடி கர்த்தருக்கு என்ன இருக்குது தெரியும்னு சொல்றாரு. அது மனுஷன் தெரியும். అయినా சரி உங்களோட திருப்திக்காக நீ என்ன பண்ணு வேண்டிக்க. நெக்ஸ்ட் என்ன பண்ற? அப்ப என்ன ஆகுமா?
எல்லா புத்திக்கும் மேலான
அல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்க ஹிருதயங்களையும் உங்க சிந்தைகளும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்து கொள்ளும்.
தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
அப்ப நம்ம சமாதானம் இருக்கு. ஏன்னா நான் கர்த்தருக்கு சொல்லிட்டு கர்த்தர் பார்த்துக்குவார். அது மனுஷா நம்ம என்ன சொல்றோம்? கர்த்தருக்கு சொல்லிட்டு நான் என்ன கர்த்தர் பார்த்துக்குவார் அப்படி ஒரு சமாதானத்தோட என்ன பண்ண வாழ்ற கத்துக்கணும். அது முடிஞ்சா நம்மளுக்கு கொஞ்சம் பேர்த்துக்கிட்ட நம்ம எவ்வளோ ஜபமானா கூட சமாதானம் இருக்காது. காரணம் என்ன? விசுவாசம் இருக்காது. புரியுதாம்மா? அவர்கிட்ட நம்ம என்ன பிரதி விஷயத்துல என்ன பண்ணணும்? கர்த்தர்கிட்ட விண்ணப்பம் மூலியமா ஜபம் மூலியமா என்ன பண்ணணும்? அவருக்கு ஒப்பு கொடுத்துட்டு என்ன பண்ண, நீ சமாதானமா இரு சொல்லிட்டு நல்லா ஆயிப்போச்சு, அவர் பார்த்துக்குவாரு. நான் என்ன பண்ணணும்? அவர் சொன்ன பின் நான் நடக்க வேண்டிய அவசரம் இருக்கிறது. இப்படி ஒரு விசுவாச வாழ்க்கையில் நீ வாழணும். இதை சிந்திச்சு கொண்டு இருந்தேனாக்க, சிந்திங்கிறது எது? அது கூட சரீர சம்பந்தமான காரியம், இந்த அவிசுவாசமான காரியம். யாருக்குள்ள இது விசுவாசம் இல்லையே கர்த்தர் மேல, அவங்க என்ன பண்ணுவாங்க? சிந்த பட் சிந்தனை அர்த்தமா என்ன கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஐயோ அது எப்படி ஆகுதோ, இது எப்படி ஆகுதோ, அது என்ன நடக்குமோ, இது எப்படியோ, நாளைக்கு எப்படியோ, நாளானுக்கு எப்படியோ, என்ன பண்ணுவான்? சிந்தைகள், கவலை. அதனால அதை நம்ம அவருக்கு ஒப்பு கொடுத்துட்டு என்ன பண்ணணும்? நம்ம கர்த்தருக்கு சொல்லிட்டேன், நான் கர்த்தர் சொன்ன பின் என்ன பண்றேன்? நடந்துக்கிறேன். உங்களோட வாழ்க்கை சுத்தமான கர்த்தர் சொன்ன பின் நடா மிகுத்தது அவரு பார்த்துக்குவார். இப்ப இருக்கிற நிலைமையில் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஆ பலப்பட வேண்டிய அவசரம் இருக்கிறது. உதாரணத்துக்கு இயேசுக்கு இந்த உலகம் வாழும் போது அவர் எது பத்தி, அவர் மனிதனாக இருந்தாலும் நம்மளுக்கு என்னென்ன தேவை அவருக்கு கூட தேவை இருந்துச்சா இல்லையா? அது பத்தி அவர் எப்பவுமே கவலையே படல.
சாப்பிட பத்தி கவலைப்படல, எது பத்தி கவலைப்படல. ஒரு சிஷ்யர் சாப்பிட எடுத்து வரவங்களுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? நான் சாப்பிட வேண்டியது வேற இருக்குதுன்னாரு. அவங்க நினச்சிக்கிட்டாங்க, நாம் எல்லா டயத்துல யாரும் எடுத்து வந்து கொடுத்தாங்களான்னு நினச்சிக்கிட்டாங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? பிதாவோட சித்தத்தைய நிறைவேற்றுறது, அவரோட வேலையை முடிக்கிறது நம்மட போஜனமும் பானியமா இருக்கிறதுன்னு சொன்னார். அப்படின்னா அவர் யாருக்காக பசி கொண்டிருக்கிறாரு? கர்த்தர் சித்தத்தைய, கர்த்தரோட நோக்கத்தைய, இல்லாட்டி எந்த நோக்கத்துல இந்த உலகத்துக்கு வந்தாரோ அந்த வேலையை முடிக்கிறதுக்காக அவர் என்ன பண்றாரு? அந்த பசியில் இருக்கிறாரு. அதே மாதிரி ஏய் சோ அதே மாதிரி ரட்சிப்பட்ட நாம் எல்லாத்த விஷயத்துல ஒரு நோக்கம்ங்கிறது இருக்குது. விஷயம் நல்லா புரிஞ்சுக்கலாம். என்ன இருக்குது? ஒரு நோக்கம் இருக்கிறது. என்னது நோக்கம்? எந்த நோக்கம்? நம்பர் ஒன் என்ன தெரியுமா? ஒன்னாவது என்ன தெரியும்? முதலாவது என்ன தெரியுமா? நீ கர்த்தரையோட சுபாவத்துக்குள்ள மாறணும். அது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த மாறின கர்த்தரோட சுபாவத்தை இந்த உலகத்துக்கு காமிக்கணும். அது மூலியமா கர்த்தரோட தேவன் என்ன ஆகணும்? மகிமா படத்தோணும், மகிமா படத்தப்படணும். புரியுதா? இந்த வேலை பிரதி விசுவாசி மேல இருக்குது. இது ரெண்டு நீ ஆவு மூலியம் ஆகல நினைச்சுக்கா, நீ யாரு? நீ யாரு? நீ வளராத ஒரு நிலைமையில தான் இருப்ப. இந்த விஷயம் நம்ம எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும். அது முடிஞ்சா ரட்சிப்பட்டது என்ன ஆகணும்? நம்ம கர்த்தரோட ரோகத்துல என்ன வேணும்? கர்த்தரோட சாயல் என்ன வேணும்? நம்ம மாறணும். ரெண்டாவது, அந்த கர்த்தரை நீ என்ன பண்ண? வெளிப்படுத்தணும் இந்த உலகத்துக்கு. கர்த்தரை என்ன பண்ணணும்? வெளிப்படுத்தணும். இந்த உலகமும் உங்களோட மூலியமா கர்த்தர் என்ன பண்ணணும்? மகிமைப்படுத்தணும். உண்மையா இவங்க யாரு? தெய்வ ஜனங்கள், கர்த்தரோட பிள்ளைங்க. நீ இருக்கிற இடத்தும் காவச்சு, நீ வேலை செய்யற இடம் காவச்சு, எங்கேயா இருந்தாலும் சரி, அங்க என்ன பண்ணணும்? நீ உன்னை பார்க்குறவங்க கர்த்தரைய பார்க்கணும். எல்லாம் பண்ற மாதிரி பண்ணக்கூடாது. நீ ஒருத்தர் வேலை இருக்குது கொடுத்தாரு ஒருத்தர், ஒரு வேலை பண்ற ஒரு உத்தியோகமே பண்ற, எல்லாரும் உங்களோட பண்ற மாதிரி பண்ணக்கூடாது. நீ கர்த்தருக்கு பயந்து பண்ணணும். கர்த்தர் மின்னுக்கா நீ நேர்மையா இருக்கணும். நீ வாங்குற சம்பளத்துக்கு என்ன இருக்கும்? நம்பக்கமா அங்க செய்யணும். அர்த்தம் முடிஞ்சா? இல்லாட்டி நீ மகிமைப்படுத்த முடியாது. உனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கறது யாருன்னு நினைக்கணும். கவர்மெண்ட் பிரயோஜனம் ப்ரமோஷன் கொடுக்கறது இல்லை, யார் கொடுக்கணும்? உனக்கு கடவுளுக்கு கொடுக்கணும். அந்த எண்ணத்தோட நீ பண்ணணும். அப்ப கர்த்தர் எங்க இருந்தாலும் என்ன பண்ணுவார் உன்னைய? அது சின்ன வேலையா இருக்கட்டும், பெரிய வேலை எங்கேயா இருக்கட்டும், யார் உயர்த்துவார் உன்னைய? தேவன் உயர்த்துவார் உயர்த்துவார்.
யோசேப்பு யாரு யாரு உயர்த்தினாங்க? தானியேல் யாரு உயர்த்து உயர்த்துனாங்க? கர்த்தர் தானா? எந்தக்கு உயர்த்தினா அவங்க கர்த்தருக்குள்ள என்ன பண்றாங்க? நேர்மையா அவங்க கர்த்தர் செஞ்ச வேலையில என்ன பண்றாங்கன்னா நம்பிக்கையா இருக்கிறாங்க, கர்த்தரை மகிமைப்படுத்தினாங்க. ஒரு அந்நியரான ராஜா தானியேல் கிட்ட என்ன என்ன சொல்றாரு வந்து, ஜீவமுள்ள தேவனுடைய ஊழியக்காரனே, ஊழியக்காரன் தான் இருக்குதுங்க, தாசனாகிய உன்னைய தப்பாம ஆராதிக்கிற உங்களோட கர்த்தர் உன்னைய, எம்மோட கர்த்தர்னு சொல்ல அவரு உங்களோட கர்த்தர் என்ன பண்ணாரு? அப்புறம் எவ்வளவு தானியேல் கர்த்தர்கள் இருக்கிறாங்கிறது யாருக்கு தெரிஞ்சு? ராஜாவுக்கு தெரிஞ்சு. இன்னைக்கு நாம கர்த்தருக்குள்ள இருக்கிறோமா, நம்ம சொந்த பக்கத்துல இருக்க சிநேகிதனுக்கே தெரிய மாட்டேங்குது. அப்ப நிலைமையில் இருக்கிறாங்க விசுவாசிங்க. ம் அவன்கிட்ட காதல் சார்ந்துட்டு பேசுவோம், எல்லாம் நிலம் வேணா அவனுக்கு என்ன தெரியாது, நமக்குள்ள இருக்கிற கர்த்தர் அவருக்கு தெரியாது. காரணம் என்ன? உங்களுக்குள்ள எப்பேற்பட்ட வித்தியாசம் இங்க இருக்குல்ல. அவன் மாதிரியா நீ இருக்க, நீ மாதிரி தான் அவன் இருக்கிறான். இப்போ நாள் கர்த்தர் மீது நிற்கும் போது நாம் என்ன சொல்லுவோம்? இதெல்லாம் நாம் பரிசீலனை பண்ணிக்கிற அவசரம் எவ்வளோ இருக்குதுங்க. விசுவாச ஜீவித்தம்னா ஏதோ ஆராதனைக்கு வந்துட்டு போறது கிடையாது. அவர் நோக்கத்தைய நம்ம வாழ்க்கையில் என்ன வேணும்? பரிபூர்ண அவனோட அவசரம் இருக்கிறது. அதனால சிசுருக்கு ஜபத்தை கற்றுக் கொடுக்க சொல்ல கிடையாது. சொல்ற பரலோகத்துல உங்களோட சித்தம் எப்படி நிறைவேறுது அதே மாதிரி என்ன வேணும், இந்த உலகத்துல நிறைவேற்றணும். அவர் சித்தம் எப்படி நிறைவேறு? உம்மோட மூலம் எம்மோட மூலம் என்ன வேணும்? நிறைவேற்ற. சபை மூலியமா அவர் சித்தம் இங்க இந்த உலகத்துல நடக்கணும். அவர் ராஜ்யம் அவர் சபதா. இந்த விஷயம் நம்ம எல்லாரும் கூட நினைவு நம்ம என்ன பண்ணணும்? வளர்றதுக்காக, கர்த்தரோட வச்சனத்தை கத்துக்கிறதுக்காக, வளர்றதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? பிரயாசப்படணும். எதுனா நம்ம கர்த்தராக தேவன் சீக்கிரமா வராரு. இன்னைக்கு உலகத்தோட நிலைமையை நாம் பார்க்கும்போது யுத்தங்கிறது நாலு நாள் என்ன ஆகுது? பெருகிட்டு போகுது. அர்த்தம் புரிஞ்சுங்களா? யுத்தங்கிறது என்ன ஆகுது? பெருகிட்டு போகுது. இப்போ அமெரிக்கா எலெக்ஷன் வந்துச்சு, ட்ரம்ப் ஜெயிச்சிட்டாரு. ட்ரம்ப்பு எப்பவுமே இஸ்ரேலுக்கு பரிபூர்ண சப்போர்ட் கொடுக்குற ஆள். இதுக்கு முன்னே இருந்த பிரசிடென்ட்டுங்க கொஞ்சம் இஸ்ரேல் என்ன பண்ணாங்க? கண்ட்ரோல் பண்ணாங்க. ட்ரம்ப் ஏன் தெரியுமா? ட்ரம்ப் யாரு? பரிபூர்ணமா ட்ரம்ப் பார்ட்டியா இருந்தாலும் ட்ரம்ப்பா இருந்தாலும் என்ன பண்ணுவாரு? இஸ்ரேலுக்கு பரிபூர்ண சப்போர்ட். சொல்ல முடியாது நாளைக்கு என்ன சப்போர்ட் கொடுக்க போற, என்ன வார்த்தை இஸ்ரேலோட பண்ண போறாரோ நம்மளுக்கு தெரியாது.
ட்ரம்ப் எப்பேற்பட்டாலும் தெரியுமா? அவன் என்ன பண்றான்னு அவனுக்கே தெரியாது. எந்த பேச்சு பேசுறானோ அவனுக்கே தெரியாது. அப்பேற்பட்ட ஆள் அவரு. அர்த்தம் புரிஞ்சா? இப்ப வந்த வேகத்துல என்ன பண்ணா எல்லாத்துக்கும் வீசாங்க, இந்தியால சம்பந்திச்சின பிள்ளைங்க வீசாங்க, ஹெச் ஒன் வீசாங்க எல்லாம் கேன்சல் பண்ணிட்டேன் வாரத்தில். ஃபுல் எகெனஸ்ட் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னுட்டு ஃப்ரெண்டுக்கு டெண்டர் வச்சுட்டான். இப்போ எத்தனை பேர் என்ன பண்றாங்க, பயந்துட்டு கிடக்குறாங்க. இப்போ நாளைக்கு இஸ்ராயல் விஷயத்துல என்ன பண்றான்னு தெரியாது. ஒரு சமயம் இஸ்ராயலுக்கு பரிப்பன் பரிமை கொடுத்தானாக்கா, இத்தனை நாள் இஸ்ராயலுக்கு என்ன சொல்லிட்டு இருந்தாங்க தெரியுமா? உங்களுக்கு புரியுமோ புரியாதோ விஷயம் சொல்றேன் நான், அர்த்தம் புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுங்க. இஸ்ராயல் ஆக்சுவலா ஈரானியோட என்ன அணு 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 என்ன சொல்லுவாங்க, அணு கேந்திரம் வாங்கல்ல, அணு ஆயுதக்காரங்களா அணு ரியாக்டர் இருக்கிற இடம் இருக்குது, அது மேல பாம்பு போடுறதுக்கு ரெடியா இருந்தாங்க அவங்க. வேணா இத்தனை நாள் பைடன் இருக்க மட்டும் என்ன பண்ணாங்க, நீ அதை தொடக்கூடாது, அந்த ஏரியா கிட்ட போகக்கூடாது. என்னன்னா ஒரு சமயம் அங்க போட்டாங்கன்னா அதெல்லாம் கூட ரஷ்யா கண்ட்ரோல் இருக்குது ஈரான்ல. யார் கண்ட்ரோல் இருக்குது? ரஷ்யா கண்ட்ரோல் இருக்குது. அது மேல பாம்பு போட நிச்சயமா நெக்ஸ்ட் மூமெண்ட் ரஷ்யா வந்து இஸ்ரேல் மீது அட்டாக் பண்ணுவான். அர்த்தம் புரிஞ்சுங்களா? இஸ்ராயல் மேல ரஷ்யா குண்டு போடாதக்க முன்னைய சபைங்கிறது என்ன ஆகணும்? எடுக்கப்பட்டுப்படணும். இதுதான் நடக்க போற சம்பவம். மாதிரி நாம எவ்வளவு மட்டும் ஆயத்தமா இருக்கிறோம். அது உப்பயே பர்மிஷன் கொடுத்தோம்னா ராத்திரி குண்டு போட காலங்காட்டுக்கு ரஷ்யாக்காரன் இஸ்ராயல் மேல இறங்கிடுவான். அதுக்கு முன்ன ஒரு கண்ணு மூடி திறக்கிற நிமித்தம் என்ன சபைங்கிறது? நீ போவியா? நீ போவியா? உன்னால போக முடியுமா? ஆயத்தமா இருக்கிறோமா? எத்தனை நாளும் சிந்தைங்களோட இருப்போம், எத்தனை நாள் வளராம இருப்போம். இதெல்லாம் விஷயத்தை நம்ம ஆலோசனை பண்ணி நம்ம இன்னைக்கு இந்த சாயங்கால நேரத்தில் நம்ம ஆயத்தப்பட வேண்டிய அவசரம் இருக்கிறது, வளர வேண்டிய அவசரம் இருக்கிறது, ரட்சிப்படாட்டி ரட்சிப்பட வேண்டிய அவசரம் கூட இருக்கிறது. என்னன்னா அவர் சொன்ன வார்த்தை எப்பவுமே என்ன ஆகாது, என்ன இது ஆகாது. ஆகாச பூமி என்ன ஆகும்? போயிடுவேன். அவர் சொன்ன வார்த்தை எதுவுமே பொய் ஆகாது. அதில் பிரிய சகோதரி சகோதரன், இந்த சாயங்கால நேரத்தில் நாம் கற்றுக்க விஷயம் என்னன்னா, நாம் வாரசராக இருக்கிறக்காக நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்? அழைக்கப்பட்டிருக்கிறோம், பிறந்திருக்கிறோம். இசாக்கு வாரசன் வந்து எப்படி வளர்ந்தாரோ அது மாதிரி நாம ஒரு எல்லா விஷயத்துல வளர்ந்து அவர் மாதிரி என்னவானோ மாறணும் அவசரம் இருக்கிறது. அதுக்காக இந்த சாயங்கால நேரத்துல கர்த்தருக்கு ஒப்புக்கொடு ஜெபம் பண்ணலாம். கர்த்தர் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். Hallelujah. Praise the Lord. Hallelujah. Thank you Jesus. Hallelujah. எல்லாரும் முழங்காலிட்டு கண்கள் மூடி கர்த்தரை நோக்கி நம் மண் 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 மனசை திறந்து ஹalleluya, praise the Lord. ஏசப்பா, இந்த ரெண்டு நாளும் கூட எங்களோட எங்களோட ஆவிக்குரிய நிலைமை பத்தி எங்களை எதுக்காக உங்களை பிறக்க வச்சிங்களோ, நாங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சியோட விஷயங்கள் எங்க மின்னுக்கான வச்சிருக்கிறீங்க. அப்படி நினைவு கூறி நீ எந்த நிலைமையில் இருக்கிறையோ, எவ்வளவு வளர்ந்துருக்கிறையோ, இன்னும் எவரை வளரணுமோ அது ஞாபகம் வச்சுக்கிட்டு கர்த்தரை கிட்ட கண்ணீரோட மரோ ஒப்பு கொடுக்கலாம். ஏசப்பா, நான் வளர வேண்டிய நிலைமையில் நான் இன்னும் வளரல, என்னை மன்னிச்சுக்கோ. பரிசுத்தாவினரே, அநேக விஷயங்கள் உனக்கு ஒப்பு கொடுக்காம உங்களுடைய இஷ்டத்துக்கு கீழ்படாம உன்னை துக்கப்படுத்திருக்கிற. அதனால பரிசுத்தாவி நிறைய இன்னைக்கு நம்மளோட கூட மறுபடி பேசியிருக்கிற, நம்ம நிலைமையை எனக்கு அறிய வச்சிருக்கிற. தயவு செய்து என்னை மன்னிச்சு எனக்கு வளர்றதுக்காக எனக்கு கிருபை கொடுங்க, ஒரு பலத்தை கொடுங்க, எனக்கு தேவையானது எனக்கு கொடுத்து வளரும்படிக்கு சகாயம் பண்ணுங்க என்று கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. எல்லாருமே கொஞ்ச நேரம் ஜெபத்துல இருக்கலாம் எல்லாரும். ஹalleluya, praise God. ஹalleluya. ஜெபம்னா சுத்திக்கிறது இல்ல, அர்ப்பித்துக்கிட்டு கர்த்தர்கிட்ட கண்ணீரோட, ஏசப்பா நீங்க பரிபூர்ண புருஷரா இருக்கிறீங்க, அது மாதிரி நானும் பரிபூர்ண புருஷன் ஆவானு கர்த்தாவே. பரிசுத்தர் எனக்குள்ள வந்து உங்களோட சாயலா மாத்திரக்கு வசரம் நமக்கு நிவாசம் பண்றீங்க ஐயா. உங்களோட வருகை ஐயா சீக்கிரமா வரப்போறது கர்த்தாவே.
நீங்க சொன்ன காரியங்கள் எல்லாம் அடையாளங்கள் இந்த உலகத்துல நடந்து கொண்டு வருது கர்த்தாவே. ஹalleluya, praise the Lord. ஏசப்பா ஸ்தோத்திரம். ஐயா, இந்த ராத்திரி நீ வருகையானால் நான் பரிபூர்ண புருஷனா நானும் கூட மாறு மாறு கிருப கொடுங்க கர்த்தாவே. ஹalleluya, எனக்கு சகாயம் பண்ணுங்க கர்த்தாவே என்று கர்த்தருக்கு ஜெபம் பண்ணலாம். ஹalleluya, praise the Lord. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீ கொடுத்த வசனத்துக்காக நன்றி கர்த்தாவே. நான் கேட்ட வசனம் எங்க மனசுக்குள்ள எழுதப்பட்டும் கர்த்தாவே, இது மறக்காதபடிக்கு கர்த்தாவே, எங்க வாழ்க்கையில அந்த அனுபவத்துக்குள் நடக்கவே கர்த்தாவே என்று ஜெபம் பண்ணலாம். ஹalleluya, praise God. ஏசப்பா நன்றி, ஏசப்பா நன்றி, ஏசப்பா நன்றி, ஏசப்பா நன்றி. நீ கொடுத்த வசனத்துக்காக நன்றி கர்த்தாவே என்று நன்றி செலுத்தி கர்த்தருக்கு அர்ப்பிச்சு ஜெபம் பண்ணுங்க. ஹalleluya, praise God. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya. Thank you Father. ஏசப்பா நன்றி, ஏசப்பா நன்றி, ஏசப்பா இந்த ரெண்டு நாள் எங்களுக்கு கொடுக்க நன்றி செலுத்துக்கிறோம் ஏசப்பா. எங்களை எல்லாத்தையும் கர்த்தாவே உங்களோட சாயல்ல வளர்க்கா கிருப கொடுங்க கர்த்தாவே. ஹalleluya, praise God. எந்த நோக்கத்தோட பரிசுத்தாவினரை எங்களுக்குள்ள நிவாசம் பண்றீங்களோ அந்த பரிபூர்ண சித்தத்துக்கு நம்மளோட நம்மளோட வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குற கர்த்தாவே. ஹalleluya. எல்லா விதத்துல கர்த்தாவே என்னைய வளர வைங்க கர்த்தாவே. ஹalleluya. நான் வளர்ந்து சரீர சம்பந்த காரியங்கள் தூரமாக்கி ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்க்க கிருபை கொடுங்க. இன்னும் உங்களோட வசனத்தையும் நான் கத்துக்கணும் கர்த்தாவே. எனக்கு அறிவு கொடுங்க கர்த்தாவே. உன்னை புரிஞ்சுக்கிறதுக்காக கிருபை கொடுங்க கர்த்தாவே. உங்களோட ஞானத்தை நிரப்புங்க கர்த்தாவே. ஹalleluya, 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 ஹalleluya. ஐயா, வாரசன பிறந்த நான் எல்லா விஷயத்திலும் நான் வளர்றோன்னு கர்த்தாவே. நான் வளரவை பலப்படுத்து. இன்னும் நான் எனக்கு என்னென்ன கற்றுக் கொடுக்கணும் எனக்கு கற்றுக் கொடு கர்த்தாவே என்று கர்த்தருக்கு நாம் ஜெபம் பண்ணலாம். ஹalleluya, praise the Lord. ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, praise God. ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எங்க அன்புள்ள தேவனே, எல்லாரும் நேசித்து இங்க இருக்கிற உங்க பிள்ளைகள் நேசித்து இந்த ரெண்டு நாளும் கூட உங்களோட வசனம் மூலியமா ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் கூட நீங்க பேசுறதுக்காக நன்றி செலுத்துக்கிறோம் ஏசப்பா. ஐயா, எங்க ஆவிக்குரிய நிலைமை பத்தி நீங்க விசேஷமா என்கிட்ட பேசுறதுக்காக நன்றி செலுத்துக்கிறோம் ஐயா. நாங்க இன்னும் பால் குடிக்கிற நிலைமையில இருக்காதபடிக்கு காலத்துக்கு தகுந்த மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து பரிபூர்ண புருஷனா எங்களோட சாயலா மாறக்காக, மறுரூபமாகறக்காக எங்களை எல்லோருக்கும் கிருபை கொடுங்க கர்த்தாவே. இங்க இருக்கிற ஒரு ஒரு உங்களோட பிள்ளைங்க வாரசுல பிறந்த ஒருத்தர் ஒருத்தர் எங்கோட அந்த தகுதி பெற்ற மனிதரா வாரசரா தகுதி பெற்றக்காக ஆயத்தப்படுத்துங்க கர்த்தாரே. முக்கியமா ஒரு வருகை இவோட அடையாளங்கள் எங்க மின்னுக்காண்ட ஐயா தெரிஞ்சு கொண்டு இருக்கிறது கர்த்தாவே. அதை பார்க்குற நாங்க கர்த்தாவே தாமதம் பண்ணாம எங்க எல்லாரும் எங்களை எல்லாத்தையும் பரிசுத்தனை ஆயத்தப்படுங்க. ஒருவேளை நீங்க வர்ற சாமி கருத்துற நீங்க வர நேரத்துக்கு, நீங்க கூப்பிடுற நேரத்துக்கு நீங்க எல்லாரும் கூட ஐயா ஆயத்தமா இருக்கிறதுக்காக, எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறதுக்காக, ஆசையோடு இருக்கிறதுக்காக எங்களுக்கு ஒரு ஒரு மனது கொடுத்து பலப்படுத்துங்க, ஆயத்தப்படுத்துங்க. என்னுடைய சபைக்காக நன்றி செலுத்துக்கிறோம், ஊழியக்காக நன்றி செலுத்துக்கிறோம், இருக்கிற ஒரு பிள்ளைங்களுக்காக நன்றி செலுத்துக்கிறோம். எல்லாத்தையும் உங்க நோக்கத்து பிரகாரம் சித்தப்பாடுங்கிறங்க. இங்க நீங்க கொடுத்த வச்சனத்துக்கே இங்க ஒருத்தர் ஒப்பு கொடுக்க கர்த்தாவே எல்லா மகிமையும் உங்களுக்கு ஒப்பு கொடுத்து ஏன் நாளைக்கு நடக்க போற ஆராதனைல திருவிருந்தலும் கூட கிருபை கொடுத்து நடத்துவீங்க என்று இயேசுவின் நாமத்துல கேட்டுக்கொள்ள நல்ல பிதாவே, ஆமென். நம்ம பிதாவுடைய அன்பும் குமாரனுடைய கிருபையும் பரிசுத்தாவியோட ஐக்கியம் இப்பம் அவர் வருகை பர்யந்தம் நம்ம கூட இருந்து நடக்க வைப்பதாக. ஆமென், ஆமென்.